என்னை கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய வைத்தார்கள் என முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பரபரப்பு பேட்டி அளித்துள்ளார். சென்னை மெரினாவில் உள்ள ஜெயலலிதா நினைவிடத்தில் அமர்ந்து முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் சுமார் நாற்பது நிமிடங்கள் கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் அஞ்சலி செய்ய தன் மனசாட்சி உந்தப்பட்டதனால்தான் நான் இங்கு வந்தேன் என்றார். மேலும் சில உண்மை விவரங்களை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று கூறிய பன்னீர்செல்வம், அம்மா அவர்கள் உடல்நிலை குறைவால் சிகிச்சை பெற்று இருந்த நிலையில் சுமார் எழுபது தினங்கள் கழித்து என்னை அழைத்து கட்சியையும் ஆட்சியையும் கட்டி காக்க வேண்டிய சூழல் உள்ளது என்று தன்னிடம் கூறியதாக தெரிவித்தார்.
என்னுடைய மனசாட்சி உந்தப்பட்டதனால் நான் இங்கு வந்து சேர்ந்தேன். மாண்புமிகு அம்மாவுடைய அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையில் நிலையில் நான் இருந்த பொழுது சில உண்மை விவரங்களை நாட்டு மக்களுக்கு, உடன்பிறப்புகளுக்கு சில விவரங்களை நான் தெரியப்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆன்மா என்னை உந்துதல் படுத்தப்பட்டது. அவருடைய உடல்நிலை ஒரு எழுபது தினங்களுக்கு கழித்ததுக்கு பின்னால் மிகவும் மோசமான ஒரு நிலையை எட்டிய பொழுது என்னிடம் வந்து, மாண்புமிகு அம்மாவுடைய உடல்நிலை மிகவும் மோசமாக இருக்கிறது, கட்சியும் ஆட்சியும் காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்ற நிலையில் என்னை வந்து சந்தித்து அவர்கள் கேட்ட பொழுது, முதலமைச்சராக நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
பின்னர் கழகத்தின் பொதுச் செயலாளராக மதுசூதனன் அவர்களை அமர்த்த வேண்டும் என்று ஜெயலலிதா கூறியதாக தெரிவித்த பன்னீர்செல்வம், அதே சமயத்தில் முதல்வர் பொறுப்பில் தன்னை அமரச் சொன்னதாகவும் ஆனால் அதனை தான் ஏற்க மறுத்ததாகவும் பன்னீர்செல்வம் விளக்கம் அளித்தார். மேலும் வேறு ஒருவரை முதல்வராக அமர வைத்தால் கட்சிக்கும் ஆட்சிக்கும் பங்கம் ஏற்படும் என்று கூறியதால் தான் மீண்டும் அந்த பதவியை ஏற்றுக்கொண்டேன் என்று பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
கழக பொதுச் செயலாக மாண்புமிகு நம்முடைய கழகத்தினுடைய அவைத்தலைவர் மதுசூதனன் இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். முதலில் முதலமைச்சராக நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் அதை மறுத்தேன். என்னால் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் உயிரோடு இருந்த நிலையில் இரண்டு முறை என்னை மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும் பொழுது மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னை அழைத்து சொன்னார்கள், நான் அதை இருக்கின்ற சூழ்நிலையை கருதி அதை ஏற்றுக்கொண்டு மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு மீண்டும் அந்த பதவியை கொடுக்கின்ற பொழுது இருந்த மனநிறைவே எனக்கு போதும். மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு அம்மா அவர்கள் இல்லாத நேரத்தில் என்னால் அந்த பதவியில் எனக்கு வேண்டாம் என்று யாராவது நீங்கள் முடிவு பண்ணி கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் பொதுமக்கள் ஏற்றுக்கொள்கின்ற ஒருவரை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம் என்று நான் சொன்னேன். அவர்கள் என்னை கட்சிக்கும் ஆட்சிக்கும் பங்கம் ஏற்படும் என்ற நிலை உருவாகும், அது உங்களால் ஏன் உருவாக உருவாக வேண்டும் என்று சொன்ன பொழுது நானும் சிந்தித்து பார்த்த நம்மால் கட்சிக்கும் ஆட்சிக்கும் எந்த பங்கமும் ஏற்பட வேண்டாம் என்று அதற்கு ஒத்துக்கொண்டேன்.
அதன் பிறகு சுகாதாரத்துறை அமைச்சர் தன்னிடம் வந்து கேட்டதன் பேரில் மூத்த அமைச்சர்களிடம் கருத்து கேட்டு சசிகலா அவர்களை பொதுச் செயலாளராக ஆக்கியதாக கூறிய பன்னீர்செல்வம், இதற்கிடையில் வந்த வார்தா புயல் நிவாரணப் பணிகளை தான் செவ்வனே செய்ததாகவும் அது சசிகலாவுக்கு மிக பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியதாக கூறினார்.
திவாகர் சார் வந்து உங்களை வந்து கேட்க சொன்னார். கழகத்தினுடைய பொதுச் செயலராக அவரை அவர்களை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள், அதனை நாம் செய்ய வேண்டும் என்று அப்பொழுது அவர் சொன்னார். முதலில் சொன்னது மதுசூதன் அவர்களை கழகத்தினுடைய பொதுச் செயலராக ஆக்க வேண்டும் என்று சொன்னது. கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக சின்னம்மா அவர்களை ஆக்க வேண்டும் என்று என்ன புதிதாக இப்பொழுது வந்து ஒரு கருத்தை சொல்லுகிறார்களே என்று நான் மிகவும் யோசித்தேன். அந்த நேரத்தில் சீனியர் அமைச்சரெல்லாம் என்னுடைய வீட்டிற்கு அழைத்து நான் கருத்துக்கள் கேட்ட பொழுது அவர்களும் அந்த கருத்துக்கு ஒத்துக்கொண்டு நேராக சென்று சின்னம்மா அவர்களிடம் நான் அந்த கருத்தை சொன்னேன். அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பின்னாலே பொதுக்குழு கூடியது, பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அந்த வரதா புயல் வந்த நேரத்தில் நான் மற்றும் அமைச்சர்கள், பொதுமக்கள் அனைவரும் அந்த பணிகளை ஈடுபட்டு அதனுடைய அடிச்சுவடே தெரியாதபடி நான்கே தினங்கள் அனைத்து சீரமைப்பு பணிகளும் நிறைவாக செய்து முடித்தோம். அதனால் அரசுக்கு, மாண்புமிகு அம்மாவுடைய அரசுக்கு ஒரு நல்ல பெயர் தமிழகத்திலே உருவானது. அது அவர்களுக்கு மிகப்பெரிய எரிச்சலை ஊட்டியது.
இந்த சூழ்நிலையில்தான் தனக்கு தகவல் இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டி கையெழுத்து பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சசிகலாவை முதல்வராக்க வேண்டும் என்று சொன்னார்கள் எனவும் அவர் கூறினார். அத்துடன் தன்னை கட்டாயப்படுத்தி ராஜினாமா செய்ய வைத்ததாகவும் அதை மாண்புமிகு ஜெயலலிதாவின் ஆன்மாவுக்கு தெரியப்படுத்தவே இங்கு வந்ததாகவும் பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் அங்கே தலைமை கழகத்திலே உட்கார வைத்து அவரிடம் கையெழுத்து கையொப்பம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் கூட்டப்பட்டது எனக்கு தெரியாது, எதற்காக கூட்டப்பட்டது என்றது தெரியாது.
எல்லா வேலையும் முடித்துக்கொண்டு நீங்கள் தான் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று எனக்கு இப்பொழுது சொல்லுகிறீர்களே, இது நியாயம்தானா என்று கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் நான் அவரிடம் விவாதம் செய்தேன். இதற்கு முன்னாலே சொன்னேனே, வேண்டாம் என்று சொன்ன என்னை முதலமைச்சராக உட்கார்ந்து பல்வேறு அவமானங்களும் என்னை கீழ்நிலைப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட எல்லாம் அவரிடம் வருத்தத்தோடு எடுத்துச் சொன்ன பொழுது யாரும் எதுவும் பேசவில்லை. என்னை கட்டாயப்படுத்தியதனால் தான் நான் இந்த ராஜினாமாவை அங்கே கையப்படுகின்ற ஒரு இக்கட்டான சூழலுக்கு நான் ஆளாக்கப்பட்டேன் என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் அதை மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆன்மா இருக்கின்ற இடத்திலே வந்து நான் இன்றைய தினம் சொன்னேன். புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய ஆன்மாவும் இதை நாட்டு மக்களுக்கும் கோடான கோடி தொண்டர்களுக்கும் நீ தெரியப்படுத்திவிடு என்று மாண்புமிகு அம்மாவுடைய ஆன்மா சொன்னதின் அடையாளமாகத்தான் இன்றைக்கு நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.